ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலெழாய். ஸ்ரீமச்சடாரி கலிமர்தன விஷ்ணு சித்த ஸ்ரீபக்திசாரமஹதாஹ்வயபூத முக்யாः ஆசாசதே முனிவரா பகுமங்களானி ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்ய பட்டநாதன் அன்பர்தாள் தூளி நற்பாணன் நற்கலியன் முதலானாரும் நாதயாமுன ராமானுஜ மாமுனி ஆகியோரும் சேர்ந்து கொண்டாடப்பெறும் அனைத்து மங்களங்களையும் உடையவனே, சார்ங்கம் என்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, உமக்கு இனிய காலை வணக்கம். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. தஸ்மாத் சம்பிராப்த காலே மதமபி பவதஹ க்ஷோபயிஷ்யே சபேயம் ஸ்ருத்வேத்யுக்திம் கலேரப்யத யதி நிருபதிஹ ஸ்ரீசமாத்யம் பிரபன்னோ ஜீயாதவ்யாஹதம் மே மதமிதி ச வதன் பாலயேன்மாம் கடாக்ஷைஹ. இப்பார் முழுவதிலிருந்தும் என்னை விரட்டி நான் தங்குவதற்கு இடமில்லாமல் நீர் செய்ததால் நான் எனக்குச் சமயம் வாய்க்கும்போது உமது மதத்தையும் கலக்குவேன் என்று ஆணையிடுகிறேன் என்று கலிபுருஷன் சொன்ன வார்த்தையை கேட்டு ஆதி புருஷனான ஸ்ரீயப்பதியை சரணமடைந்த எனது மதம் தடையற்றதாய் வாழக் கடவது என்று பிரார்த்தித்த யதிராஜர் என்னை ரட்சிக்க கடவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्तासह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். திருக்குருகை பிரான் பிள்ளான், திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர், திருக்கச்சி நம்பி, திருமாலையாண்டான் குமாரர் சுந்தர தோளுடையான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகளுக்கு அமைந்துள்ள பல்வேறு சிறப்புகளுள் ஒரு நிகழ்வினை காணலாம். நம்பி சிறப்பித்த அன்பர் பணி. ஆற்றங்கரை மண்ணில் நடந்து போகிறார். காஞ்சி மாநகரில் வேகவதி ஆறு. நீர் அவ்வளவாக இல்லாத ஆற்றிலே பக்தி வெள்ளமாக ஓடுகிறது பக்தர் கண்களுக்கு. ஒருவன் பின்தொடர்ந்து வருகிறான். சற்று தூரத்திலே ஏன் அப்படி மணற்பொடியை எடுத்து தலையில் வைத்துக் கொள்கிறான்? நீசனேன் நிறைவொன்றும் இலேன் என்று ஆழ்வார் பாசுரத்தை சொல்லிக்கொண்டே திரும்பிய அந்த பெரியார் திடுக்கிட்டு போனார். யார் இவர்? ஏன் அப்படி தலையில் மணல் பொடியை வைத்துக் கொள்கிறார்? பைத்தியமா என்று எண்ணி அவரை கூவி அழைக்கிறார். தாழ்ந்த சாதியனான அவன் இந்த பெரியாரை நோக்கி கொஞ்ச தூரம் வந்த பின் அப்படியே நின்று கொண்டு, சுவாமி, தங்கள் திருவடிகளை தரிசிப்பதும் அந்த அடிமலர்களால் மிதியுண்ட மணற்பொடியை முடிமேல் அணிவதும் அடியேனுக்கு பைத்தியம் ஆகிவிட்டன. இதை பல நாள்களாகச் செய்து வருகிறேன். மன்னித்தருள வேண்டும் சுவாமி என்றான். அடியேன் குலத்தில் தாழ்ந்தவன், தனத்தில் ஏழைக்கும் ஏழை, படிப்பிலோ தவத்திலோ அறிவற்றவன். ஆயினும் பெரியோர் பெரும் பேற்றை ஆசைப்படுகிறேன். அருளாளனுடைய அருள் வேண்டும். அந்த அருளாளனிடமே முகமுகமாய் உரையாடும் தேவரீர் அடியேனுக்கு பேறு கிட்டுமா என்பதனை கேட்டுச் சொல்ல வேண்டுகிறேன். அந்த பெரியாரும் கோயிலுக்கு திரும்பி பேர் அருளாளனிடம் அந்த தாழ்ந்த அடியவனின் விருப்பத்தை கேட்க, நம் அடியாரான உம்முடைய அடிப்பொடி அவர் தலைமீது இருக்க அவனுக்கு பேற்றில் ஐயம் உண்டோ என்றார்.
மறுநாள் அவனுக்கு இந்த செய்தியை தெரிவித்தார் அந்த பெரியார். உடனே அவன், தங்களுக்கு மேலுலகத்திலும் தொண்டு புரிய விரும்புகிறேன், ஆதலால் தங்களுக்கும் பேறு உண்டா என்று கேட்டு அருள வேண்டும் என்றான். பெரியவர் திரும்பிப் போகும்போது நம்முடைய சொந்த விஷயத்தை பெருமாளிடம் எப்படி கேட்பது என்று நினைத்தார். ஆனால் பேரருளாளனோ, அடியவரே, உம்முடைய சிந்தனையை அறிந்தவன் நான். உம்முடைய குரு பக்தியும் இறை பக்தியும் சிறந்தவை. ஆயினும் அன்பர் பணியே பேற்றுக்கு கொழுக்கொம்பு, அது இல்லாதார்க்கு பேற்றில் ஐயம் உண்டு என்று சொன்னான். திருமந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்பதின் அர்த்தம் ததிய சேஷத்துவமே, திருமால் அடியாருக்கு அடியவனாக இருப்பதே என்பதனை அறியாதவரோ நீர் என்றான் இறைவன். அந்த பெரியார்தாம் திருக்கச்சி நம்பிகள். திடுக்கிட்ட நம்பிகள் பின்னர் திருவரங்கம் சென்று வண்டிக்காரராக வேஷமிட்டு பெரிய நம்பிகளுக்கு பணிவிடை புரிந்து வரும்போது பின்பொரு நாள் பெரிய நம்பி அவரை கண்டு கொண்டு இவ்வாறு செய்தது ஏன் என்று கேட்க, நடந்த சரித்திரத்தை நம்பிகள் பெரிய நம்பிகளிடம் கூற, பெரிய நம்பிகளும் ஆழ்வார்கள் காட்டித் தந்த பாதையும் அன்பர்களுக்கு அன்போடு பணிவிடை செய்வதே என்று கூறினாராம். தொண்டர் சேவடியே தலை சிறந்தது என்பதனை இந்த சரித்திரம் வழி நாம் அறிந்து கொள்ளலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திடுக்கிட்ட நம்பிகள் பின்னர் திருவரங்கம் சென்று வண்டிக்காரராக வேஷமிட்டு பெரிய நம்பிகளுக்கு பணிவிடை புரிந்து வரும்போது பின்பொரு நாள் பெரிய நம்பி அவரை கண்டு கொண்டு இவ்வாறு செய்தது ஏன் என்று கேட்க, நடந்த சரித்திரத்தை நம்பிகள் பெரிய நம்பிகளிடம் கூற, பெரிய நம்பிகளும் ஆழ்வார்கள் காட்டித் தந்த பாதையும் அன்பர்களுக்கு அன்போடு பணிவிடை செய்வதே என்று கூறினாராம். தொண்டர் சேவடியே தலை சிறந்தது என்பதனை இந்த சரித்திரம் வழி நாம் அறிந்து கொள்ளலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, சித்தியல். மேலுலகங்களில் இன்பம் அனுபவித்த ஆத்மாக்கள் பின்பு என்ன செய்யும்? சாலில் ஒரு பானையில் எடுத்த நீர் போல புண்ணிய பலன்கள் அனுபவித்து தீர்ந்தவுடன் மீண்டும் பூலோகத்தில் வந்து பிறக்கும். நரகங்களில் துன்பம் அனுபவித்த ஆத்மாக்கள் பின்பு என்ன செய்யும்? மீதமுள்ள வினை பயனாலே திரும்பவும் பூமியில் வந்து முன்பு தாவரங்களாகவும் பின்பு நீர் வாழ்வனவாயும் பின்பு ஊர்வனவாயும் பின்பு பறவைகளாகவும் பின்பு விலங்குகளாகவும் பிறந்து முன் செய்த புண்ணியம் வந்து பொருந்த பின்பு மனிதர்களாக பிறக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.